பேரன்பு வணக்கம். இப்ப இலங்கை திரிகோணமலையில ஒரு கல்யாண மண்டபம், இந்து கலாச்சார கல்யாண மண்டபம். நல்ல ஒரு அழகான பாடலோட மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். திரிகோணமலை இந்து கலாச்சார மண்டபத்துல எல்லாருக்கும் நல்ல இது கொடுக்குறாங்க, செடிகள் கொடுக்குறாங்க, மரங்கள் கொடுக்குறாங்க. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. வாழ்க மணமக்கள், வாழ்க வளமக்கள். தம்பி ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிறப்பு. இலங்கை கல்யாணத்துல ஒரு கல்யாண விருந்து, ரொம்ப அருமையான சாப்பாடு. இவங்க ஐயப்பன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் வருவாங்களாம். இங்கே உள்ள அவர் வந்து பேங்க் மேனேஜராக இருக்கார் இலங்கை வங்கியில். வர்றப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மயில நம்மளை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு. இங்க எல்லாருக்கும் செடிகள் கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி, ஆனந்தம். நன்றி.